திருச்சி – பலூரில் அமைந்துள்ள அழகான ஒரு கிழக்கு நோக்கிய தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. அமைதியான, முழுமையாக குடியிருப்பு பகுதியாக உள்ள இந்த வீடு உங்கள் குடும்பத்திற்கான சிறந்த இடமாகும். மொத்த நிலப்பரப்பு ஆயிரத்து இருநூறு சதுர அடி. கட்டிட பரப்பளவு ஆயிரம் சதுர அடி. இந்த வீடு இரண்டு விசாலமான படுக்கையறைகள், அழகாக வடிவமைக்கப்பட்ட ஹால் மற்றும் வசதியான சமையலறையுடன் கட்டப்பட்டுள்ளது. மேலும் உங்கள் வாகனத்திற்கான கார் பார்க்கிங் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. இங்கு தண்ணீர் வசதி மிகச் சிறப்பாக உள்ளது. தினமும் தேவையான அளவு தண்ணீர் கிடைக்கும். அத்துடன் இது முழுமையாக குடியிருப்பு பகுதி என்பதால் அமைதியான சூழல், பாதுகாப்பான சுற்றுப்புறம் ஆகியவற்றோடு குடும்ப வாழ்க்கைக்கு ஏற்ற இடமாகும். இந்த அழகான வீட்டின் விலை ரூபாய் ஐம்பத்தைந்து லட்சம் மட்டும். இது போன்ற வீடுகள் அடிக்கடி கிடைப்பதில்லை. உங்களின் கனவு வீடாக இதை மாற்றிக்கொள்ளும் சரியான நேரம் இது. அழகான சுற்றுச்சூழல், அனைத்து வசதிகளும் அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.